Thendrale Mella Pesu என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இங்கே பரமனை எதிர்பார்த்து கலாமாவும் ரஞ்சிதமும் வீட்டில் அப்படியே எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. Paraman வந்து ரொம்ப சோகமாக வராரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அப்படியே சோகமாக போகும்போது உடனே பார்த்தோம்னா கலாமா கிட்ட போய் ரஞ்சிதம் அன்னைக்கு ஏதோ பொண்ணுக்கிட்ட பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்தாங்க, இன்றைக்கி பாருங்கள் ரொம்ப சோகமாக போகிறாங்க அப்படிங்கும்போது இப்போ கலாமாவுக்கு ஒன்றுமே புரியல, ரஞ்சிதமும் குழப்பத்தில் தான் இருக்காங்க. இருந்தாலும் அப்படி இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பரமனை கூப்பிட்டு பேசினதுக்கப்புறம் Paraman வந்து அப்படியே கண் கலங்கி பேசுகிறாரு. அப்படி பேசும்போது பார்த்தோம் அப்படின்னா இப்போ Ilamathi க்கு ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்கன்னு சொல்லும்போது தான் இவங்களுக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா நம்ம ஃபோன் பண்ணி காந்திமதி கிட்ட பேசணும், அதனால தான் இந்த விஷயம் நின்று போச்சுன்னு இவங்க சந்தோஷப்பட்டாங்க. கடைசியில் பார்த்தா இவங்களுக்கே பெரிய ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி Paraman அந்த விஷயத்த சொல்லி ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாரு. கலாமா வந்து அப்படி இப்படி பேசி சமாளித்தாலும் Paraman வந்து எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து கலாமாவும் ரஞ்சிதமும் பேசிகிட்டு இருக்கும்போது கலாமா வந்து இனிமேல் நம்ம எதிர்பார்த்ததை விட பெரிய விஷயம் நடந்துருச்சு, அதனால் இனிமேல் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றுமே ஒன்று சேரக்கூடாது, அதை தான் அந்த வேலையை தான் நம்ம பார்க்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு Paraman வந்து ரொம்பவுமே அப்படியே எமோஷனலாக பேசுகிறாரு. இவ்வளோ பிரச்சனைகளை தாங்கிட்டு எப்படி Ilamathi நீ இருந்த அப்படின்னு சொல்லி Ilamathi யை நினச்சி கவலைப்பட்டு பேசுகிறாரு. அடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட உட்காந்து சாராயம் குடிச்சு இந்த விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்கிறாங்க, இல்லை அந்த அந்த விஷயம் சொன்னது பொய், நீ வந்து ரவுடி அப்படி இப்படின்னு இருக்கிறதுனால உன்னை வேணான்னு சொல்கிறதுக்காக அவங்க திட்டம் போட்டு தான் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கைப்பிள்ளை எல்லாரும் பேசுகிறாங்க. நீ விடாத பரமா, மறுபடியும் போய் நீ பேசிட்டு வா, நீ எவ்வளோலாம் உதவி செஞ்சிருக்க, அப்படிலாம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே Paraman வந்து ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தான் நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ நேராக வீட்டுக்கு போகிறாரு. ஆனால் அவர் சாராயம் குடிச்சிருக்காரு, கொஞ்சம் தள்ளாடி கில்லாடி தான் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போய் பார்த்தா Ilamathi எல்லாத்தையும் சத்தம் போட்டு கூப்பிட்டதுமே Ilamathi வராங்க. உங்ககிட்ட எனக்கு பேச வேணாம் சண்டைக்கோழி, உங்கள் அப்பா அம்மாட்ட தான் நான் பேசணும்னு சொல்லிட்டு இப்போ பெருசும் காந்திமதி வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட இந்த விஷயம்லாம் பேசுகிறாங்க. நிறைய பேசுகிறாங்க, எமோஷனலான விஷயம்லாம் நிறைய பேசுகிறாங்க. நம்ம ஏற்கனவே வந்து ப்ரொமோவில் பார்த்து தான். இப்போ என்ன விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னாக்கா, Ilamathi வந்து எங்கள் பொண்ணே கிடையாது, அவங்க வந்து எங்களோட மருமக, ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு, எங்களை பார்த்துக்கிறாங்க அப்படி இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றா கேட்க கேட்க Paraman அப்படியே அதிர்ந்து போகிறாரு. இந்த பக்கத்து லீலா பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம சொல்ல வேணாம்னு சொன்ன விஷயத்த அவங்க வாயாலே சொல்லிட்டாங்க, என் தம்பிக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு இவங்க வேற சொல்கிறாங்க. அப்போ கதைக்குள்ளார கதை நிறையா ட்விஸ்ட் இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ பெருசு வந்து பரமன்ட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. Paraman வந்து விட்டுரு பெருசு, என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து Ilamathi கிட்ட வந்து இவங்க அவங்க அவங்க அப்பா அம்மா இருக்காங்கல்ல இப்போதைக்கு, அந்த அவங்க வந்து பேசுகிறாங்க, Paraman ரொம்ப நல்லவர், அவங்க கல்யாணம் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி காந்திமதி எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ Ilamathi வந்து அப்படியே ரொம்ப எமோஷனலாக அப்படியே உட்காந்துருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ Ilamathi யை ஏற்கனவே ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, அவங்களுக்குள்ளார தானே இப்போ வந்து பிரச்சனை வந்துச்சு. அதை பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அரசியல்வாதி பையனை தானே அடித்து ஜெயிலில் போட்டார். அதனால் அவங்க மூலமாக அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அந்த பையன் அவர் வந்து இறந்து போனதுக்கு காரணம் வந்து கலாமாவாக இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. பார்க்கலாம் எப்படி கதையெல்லாம் ட்விஸ்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.